மிகு முதலமைச்சர் ஐயா அவர்களும் நீங்களும் அறிமுகப்படுத்திய மாநில கல்விக் கொள்கை எங்களுக்கு மிகவும் பயனுடையதாக இருக்கும் என நாங்கள் நம்புகிறோம் இருந்தாலும் எனக்கு இதில் ஒரு சிறிய ஐயம் ஐயா மாநில கல்விக் கொள்கைக்கும் தேசிய கல்விக் கொள்கைக்கும் என்னென்ன வேறுபாடுகள் என்று நீங்கள் விளக்கி கூறினால் எங்களுக்கு மிகவும் பயனுடையதாக இருக்கும் ஐயா இந்தியா என்பது பல்வேறு கலாச்சாரம் பண்பாடுகள் வாழ்வியல் முறைகள் சூழல்கள் மற்றும் தேவைகளை உள்ளடக்கிய பல்வேறு மாநிலங்களின் ஒருங்கிணைந்த வடிவமாகும் தேசிய கல்விக் கொள்கை இருபது இருபது என்பது நாடு முழுவதும் ஒரே மாதிரியான கல்வி முறையை அமல் செய்ய முயற்சிக்கின்றது ஆனால் கல்வி என்பது ஒவ்வொரு மாநிலத்தின் தன்மைக்கேற்ப வழங்க வேண்டிய கடமையும் உரிமையும் கொண்டதாகவும் அமைய வேண்டும் எனவேதான் நாம் மாநில கல்விக் கொள்கை நம் மாநிலத்திற்கென நாம் தனியே உருவாக்கியுள்ளோம் எண்ணிப்பு இருபது இருபது பரிந்துரை செய்யும் ஃபைவ் ப்ளஸ் த்ரீ ப்ளஸ் த்ரீ ப்ளஸ் ஃபோர் கற்றல் அமைப்பிற்கு பதிலாக டென் ப்ளஸ் டூ என்கின்ற கற்றல் அமைப்பை நாம் தொடர்கின்றோம் தேசிய கல்விக் கொள்கை திணிக்க நினைக்கும் மும்மொழி கொள்கையை ஏற்காமல் தமிழ்நாடு மாநில கல்விக் கொள்கை இருபது இருபத்தைந்து தமிழ் ஆங்கிலம் என இருமொழி கொள்கையை உறுதி செய்கின்றது நமது கல்விக் கொள்கை தமிழ்நாட்டின் சமூக நீதி பண்புகளை அடிப்படையாக கொண்டு சமத்துவம் உள்ளடக்கம் மற்றும் பண்பாட்டு பாதுகாப்பில் கவனம் செலுத்துகின்றது என்பி தேசிய அளவில் ஒரே மாதிரியான பரந்த இலக்குகளை வழங்கும் பொழுது நாம் நம் மாநிலத்தின் சமூகம் பொருளாதார சூழலுக்கு ஏற்ப நம்முடைய திட்டமிடல்களை வடிவமைத்து வழங்குகின்றோம்